மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல போராடும் காவலருக்கும் பாதுகாப்பு இல்ல காவலர்கள் போராட்ட போட காவலர் கைய கடிச்சு வச்சிருக்காங்க நாங்க தான் சொல்றோம் அது அணிலே அது அணில பாத்து பாத்திரமா நீங்க கையாளு சொன்னா அது கைய கடிச்சு வச்சு மதுவான கடை எடுத்து போராட போயிட்டு கிருஷ்ணகிரியில நாலஞ்சு அணில் குஞ்சுகள் போய் காவலரோட கையை கடிச்சு வச்சிருக்காங்க காவலருடைய வேலை என்பது போராட்டம் பண்ண வந்தா தடுப்பது பாதுகாப்பது அவங்களுடைய வேலை போராடுவது உங்கள் உரிமை என்றால் அந்த போராட்டத்தை பாதுகாப்பது அந்த மதுபான கடையை உடைச்ச கூடாது லாண்டார் இஷ்யூ ஏற்பட்ட கூடாது ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் ஏற்படும் தடுப்பது காவலர் வேலை தமிழ்நாட்டுல என்னைக்காது எங்களை எத்தனை வழக்கு இருநூத்தி நாற்பது வழக்கு வனசர்வாக்கம் காவல்துறை சீமானை அழைத்துக் கொண்டு போய் அவ்வளவு அவமானப்படுத்த காவல்துறை நினைத்தது இருநூத்தி நாற்பது வழக்கு கொண்டர் சட்டம் என்ன என்னைய என்னைக்காவது நாம் மகிழ்ச்சி பிள்ளை ஒரு நாள் ஒரு காவல்துறையின் சட்டப்பைய சட்டப்பையை பிடிச்சிருப்பான் செய்தி உண்டா அதான்டா ஒழுக்கமான தலைவனின் வளர்ப்பு சினிமாவில பஞ்சலாக பேசி பேசி பழக்கப்பட்டு வந்து ஒரு சோம்பிஸ் கூட்டம் அந்த கூட்டமும் இந்த உளுந்தூர்பட்டையில் இருந்தா அவர்களுக்கும் சேர்த்து தான் இந்த சாதி கணக்கெடுப்பு அவர்களுக்கும் சேர்த்து தான் இந்த இடஒதுக்கீடு அவர்களுக்கும் தான் இந்த பஞ்சம நில மீட்பு